நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உடையார்பாளையம் மாட்டு சந்தைக்கு வந்திருக்கோம். உடையார்பாளையம் மாட்டு சந்தை வந்து பார்த்திங்கன்னா வாரம் வாரம் சனிக்கிழமை நடக்கும். இது வந்து ஜெயங்கொண்டம் டு அரியலூர் போகிற ரூட்டில் இருக்குது நண்பர்களே. ஓகேங்களா? சரி வாங்க நேராக வீடியோக்குள்ளே போவோம். ஐயா வணக்கம் ஐயா, உங்கள் பேருங்க ஐயா?
தட்சிணாமூர்த்தி.
இந்த எந்த ஊருங்கய்யா?
அத்தனேரி.
புரியல.
அத்தனேரி. அத்தனேரி.
அத்தரேரி. இன்றைக்கி எத்தனை எடுத்துகிட்டு வந்தீங்க?
ரெண்டு.
ரெண்டு தான் எடுத்துகிட்டு வந்தீங்களா? இது ரெண்டுங்களா? என்ன விலையில் நிற்கிது?
இருபது ரூபாயில ஒன்று நிற்கிது, பதினஞ்சு ரூபாயில ஒன்று நிற்கிது.
அது இருபது ரூபாங்களா? அது என்ன நேரமாக செனைங்களா?
ஆமாம், அது இப்போ ஒரு அஞ்சு மாதம் இருக்கும்.
எத்தனை மாதம்?
அஞ்சு ஆறு இன்னொரு ஆமாம்
அஞ்சு மாதம் நெருக்கி இருக்குது. இன்னும் ஒரு பத்து நாள் இருபது நாள் கூட்டி போடுவாங்களா?
கூட்டி போட்டுடலாம், இல்லை ஒரு மாதத்தில் போடலாம்.
ஒரு மாதத்துக்குள்ளே போடும். சரி சரி. பல்லு எப்படிங்க அது?
பல்லு ஆறு பல்லு, நாலாக இருந்து ஆறு பல்லுன்னு நான் இப்போ
ஆறு பல்லு. நாலாக இருந்து இப்போ ஆறுங்கிறாங்களா? சரி சரி. அது இருபது ரூபா கண்டிக்கிறீங்க. எவ்வளோ விலைக்கு கேட்குறாங்க?
இருபது ரூபாய் கேட்டாங்க, இருபத்தி ஒரு ரூபா குறைச்சி கொடுக்க முடியாது வச்சுருக்கேன்.
கேட்டாங்க. இருபத்தி ஒரு ரூபா குறைச்சி கொடுக்க முடியாதுன்றீங்களா? சரி சரி ஓகே. இதுங்கய்யா?
இது ரெண்டு பல்லு.
ஆ
இது பதினாறு ரூபா விலை சொன்னேன், பதிமூணு ரூபாய்க்கு கேட்டான்.
சரி. பதிமூணு ரூபாய்க்கு கேட்குறாங்க, அதுக்கு மேலே இல்லை. சந்தை எப்படி இன்னைக்கு பரவாயில்லைங்களா?
பரவாயில்ல, சந்தை சரியாக இருந்தால் இதெல்லாம் விற்றுருக்கணும். இந்த ஆடு விற்றுருக்கணும், இது விற்கிறது இல்லை, இது விற்றுருக்கணும்.
ஆ
எல்லாம் அப்படி ஆட்டை பார்த்தா ஆசைப்பட்டு தான் கிட்ட வரான்.
ஆ ஆ
பணம் சொல்லுன்னா ஏதாவது உடச்சி சொல்ல, சரியாக பணம் கொடுத்தவன்ட்டே திருப்பி தூக்கிட்டு வரேன்.
ரைட்டு.
உடச்சி சொல்லுங்க, நான் திருப்ப வரேன்.
ஆ ஆ சந்தை அந்தளவுக்கு சூடு இல்லை இன்றைக்கி அப்படின்னா.
இருபத்தி ரெண்டு சொல்லி இருபது ரூபான்னு பணம் கொடுத்தாங்க.
வணக்கண்ணா, உங்கள் பேருண்ணா? அண்ணா உங்கள் பேர் என்ன ஊருண்ணா?
வாசு தம்பி மேலூர்
இப்படி வியாபாரிங்களா?
வியாபாரி தான்.
இன்றைக்கி எத்தனை எடுத்துகிட்டு வந்தீங்க?
நாங்கள் பத்து வேணும்.
பத்து வாங்கிட்டு வந்தீங்களா? எத்தனை விற்றுருக்கு?
எல்லாம்
எல்லாம் வித்தாச்சா? இந்த குட்டி பேசிகிட்டு இருக்கீங்களா? வேலை எவ்வளோ கேட்குறாங்க?
நாலாயிரம் கேட்டு மூணாயிரம் ஒன்று திரும்ப அஞ்சு ரூபா கேட்டான்.
ஓ, நீங்கள் எவ்வளோ சொல்லிட்டு இருக்கீங்க? அஞ்சு ரூபா கண்டிக்கிறீங்களா?
இறங்கி வந்துட்டு இருக்க.
அஞ்சு ரூபாய்க்கு குறைஞ்சிருந்தா
ஐநூறுரூவா குறைச்சி கொடு, நாலரை கொடுக்குறதா கொடுத்துருவாங்க.
நாலரைனா கொடுப்பீங்க. சரி சரி. நாலு ரூபாய்க்கு கேட்டுட்டு இப்போ மூணு ரூபாய்க்கு கேட்குறாங்களா?
மூணு ரூபாய் கேட்குறாங்க.
சரி சரி. என்னண்ணா குறாலா கெடாவா?
கிடா ஒன்று கிடா ஒன்று குறா ஒன்று.
கெடா ஒன்று குறா ஒன்றுண்ணா? சரி சரி ஓகே. எத்தனை மாதம் குட்டிண்ணா இதெல்லாம்? எத்தனை மாதம் குட்டி இதெல்லாம்?
இதுதான் மூணு மாதம் தான்.
மூணு மாதம் குட்டி. மூணு மாதமா ஒரு மாதமா?
ஒரு மாதம் ஒரு மாதம் ஒரு மாசத்துல வளர்ந்துட்டா ஒரு மாசத்துல இம்மமா தான் இருக்கும்.
மூணு மாதம் குட்டிங்களா? சரிண்ணா சரிண்ணா ஓகேண்ணா. சரி ரைட்டு ஓகே.
கிளம்புற டைம்.
ஆ ஆ ஆ பேருண்ணா?
ராஜபாண்டி
ராஜமாணிக்கம். என்ன ஊருண்ணா?
வேற
உடையார்பாளையம் தானா? சரி சரி. எத்தனை அண்ணா நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க?
இன்னைக்கு நான் வந்து ரெண்டு கடா ரெண்டு பெரிய ஆடு குட்டியோட விட்டுருவேன்.
ஆ சரிண்ணா. எத்தனை விற்றுருக்கு?
ரெண்டு கடா வித்துருச்சு, பெரிய ஆடு ரெண்டு குட்டியோட நிற்கும்.
ரெண்டு கிடா வித்துச்சிங்களா? பெரிய ஆடு இது. இந்த ரெண்டு ஆடுங்களா? இந்த ஆடு இதுங்களா? இது இதோட ரெண்டு குட்டிங்களா? சரி சரிண்ணா. இது என்ன விலைண்ணா?
இது பதினஞ்சுல சொன்னேன், பதினஞ்சுல சொன்னேன்.
என்னண்ணா? ஆ சரி.
கேட்குறாங்க பதிமூணு கேட்குறாங்க.
பதிமூணு கேட்குறாங்க. என்ன வந்தால் விடுவீங்க?
பதினஞ்சு வந்தா
பதினஞ்சு வந்தால் விடுவீங்க. இதுண்ணா பன்னெண்டுறீங்களா? இது எத்தனை குட்டியோட நிற்கிது?
இது ஒரு குட்டி
இந்த பக்கத்தில் நிற்கிற ஒரு குட்டிங்களா? ஆ ஆ எவ்வளோ வந்தால் விடுவீங்க இது?
பதினொன்றரை வந்தால் கொடுத்துருவோம்.
பதினொன்று வந்தால் விடுவீங்க. சரி. சந்தை இன்றைக்கி எப்படி இருக்குது? பரவாயில்லைங்களா?
சந்தை அன்னைக்கு பரவாயில்ல, சூடு
பரவாயில்ல. சூடா? நிறைய பேர் சூடு இல்லைன்னாங்க, நீங்கள் ஒருத்தர் தான் பாசிட்டிவாக சொல்லியிருக்கீங்க.
இல்லை, சூடு ஆள் வரத்து அதிகம், ஆளுகளும் வாங்குற ஆளுகளும் இந்த வாரம் அதிகம்.
ஆ ஆ ஆ பரவாயில்லைங்களா?
வியாபாரம் இந்த வாரம் பரவாயில்ல. இந்த நேரத்து நார்மல் சந்தையாக இந்த சந்தை முடிஞ்சிருக்கும்.
ஆ ஆ ஓகே.
சந்தை இன்னும் முடியல. ஏழு மணிலாம் காலியாகிடும் முக்கால் சந்தை.
ஆ ஆ ரைட்டு.
இன்னும் இந்த கூட்டம் குறையில இல்லை.
சரி சரி ஓகே.
சந்தைலாம் சூடு தான்.
சரிண்ணா சரிண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா ரொம்ப நன்றிண்ணா. எப்படிண்ணா இந்த கடை?
கிலோ முப்பத்தி ரெண்டாயிரம்.
இருபத்தி முப்பத்தி ரெண்டாயிரமா?
முப்பத்தி ரெண்டாயிரம்
முப்பத்தி ரெண்டாயிரம் விலை சொல்கிறீங்களா? என்ன விலை கேட்குறாங்க?
விலை கேட்கறது இருபது ரூபா கேட்குறாங்க.
இருபத்தஞ்சி ரூபா கேட்குறாங்களா? கடை முளைப்பா? எத்தனை வருஷம் கடை இதெல்லாம்? ஆ
கிடா ஒரு ஆறு ஏழு வருஷம் வரும்.
ஆறு வருஷம் கடாவாக இருக்கும். எத்தனை கிலோ கறி வரும் அது?
கிடா இதெல்லாம் வளர்ப்புக்கு போகிறது, கிடாய்க்கு போடுறது.
புரியலண்ணா. கடாய்க்கு போடுறதுங்கிறீங்களா?
க கறிக்கிற கிடக்கு சொல்ல முடியாது.
காய் கடா கறிக்கெலாம் சொல்ல முடியாது. சரி சரி ஓகே ஓகே. இது என்ன ஒரிஜினல் கொடி எடுத்துக்கிட்டீங்களா?
ஆமாம்
ஆ சரி சரி ஓகேண்ணா. என்ன விலை? இருபத்தஞ்சு விலைக்கு கேட்குறாங்கன்னீங்களா?
ஆமாம்.
கடை முளைப்புங்கிறீங்கன்னா எத்தனை வருஷம் வச்சுருக்கலாம் இது?
அது வச்சுக்கலாம். எல்லாம் ஆட்டுக்கு தெம்பு இருக்கிற வரைக்கும் வச்சுருக்கலாம்.
தெம்பு இருக்கிற வரைக்கும் வச்சுருக்கலாங்கிறீங்களா?
சத்து இருக்கணும் உடம்பு, இவ்வளோதான். கிடாய்க்கு போடுறது தானே.
அவ்வளோதான். ஆ ஆ நல்லா முரட்டு கடா, மாப்பிள்ளை கடா.
ஆமாம், முரட்டு கடை, மாப்பிள்ளை கடை.
சரிண்ணா ஓகேண்ணா. அண்ணா வணக்கண்ணா. இன்றைக்கி எத்தனை எடுத்துருந்தீங்க?
ஒரு பத்து ரூபாய் எடுத்து
பத்து எடுத்துருந்தீங்களா? எத்தனை பேருக்கு? ஆறு நாலு நிற்கிதுங்களா?
ஆறு போயிடுச்சு, நாலு தான் இருக்கு.
ஆறு போயிடுச்சு. சரி சரி. எப்படி சந்தை பரவாயில்லையா?
என்னத்த விற்கிது, சுமாராக தான் விற்கிது.
ஒன்றும் நீ சூடு இல்லை. சரி சரி. எவ்வளோ?
போன வாரம் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன் பார்த்தேன்.
ஆ வாரம் வாரம் வருவேன்.
போன வாரம் வந்து எடுத்துக்கிட்டு இருந்தேன். எதுக்கு எடுத்து எங்கிட்டு காமிக்கிறேன்?
நெட்டில் போடுறதுண்ணா சந்தை வந்து என்ன ரேட்டுக்கு ஆடு வாங்குறாங்க விற்கிறாங்க போகுதுன்ட்டு மக்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக, வேற ஒன்றும் இல்லை.
ஆ சரி சரி.
எப்படிண்ணா இந்த பெரிய ஆடு எவ்வளோண்ணா விலை?
பெரிய ஆடு பாஞ்சாயிரம் சொல்கிறேன், பத்தாயிரத்துக்கு கேட்குறாங்க.
எவ்வளோ கேட்குறாங்க? பத்தாயிரத்துக்கு கேட்குறாங்களா? சூப்பரு. இதெல்லாம்
இல்லைங்க, பதினோராயிரத்துக்கு முடிச்சு விடுங்க.
நான் முடிச்சு விடுறதுக்கு இல்லை, இருங்க வரேன்.
ஏய் இல்லை, அவர் வந்து நெட்டில் போகிறது இதை ஒன்றா பெருசா?
இதெல்லாம் எப்படிண்ணா? இந்த குட்டி எவ்வளோண்ணா அந்த பெருசு? ஆ என்ன கேள்வி?
இது பத்தாயிரம் ரூபா கேள்வி. பத்தாயிரம் தான் அது, அது கொஞ்சம் இல்லை.
இல்லை இல்லை எது கேட்குறாங்கன்னு மக்கள்.
அவங்க கேட்குறான் எட்டு ரூபாய் கேட்குறான்.
எட்டு ரூபாய்க்கு கேட்குறாங்களா? இது ரெண்டும் இப்போ?
இது ரெண்டுமா?
ஆ
இது ரெண்டும் ஒரு பாஞ்சாயிரத்துக்கு கம்மி வராது.
பாஞ்சாயிரத்து கம்மி வராது. என்ன கேட்குறாங்க?
கேட்குறான் பதிமூணாயிரத்துக்கு கேட்குறான், ஒருத்தன் பன்னெண்டாயிரத்துக்கு கேட்குறான். மறுபடியும் குறுக்க கேட்டு போகிறானுவா.
எல்லாம் அப்படியே இஷ்டத்துக்கு கேட்குறாங்கிறீங்களா?
பிடிச்சாதான் வேலை போகும்.
சரிண்ணா ஓகேண்ணா. சரி ரொம்ப நன்றிண்ணா. அண்ணா வணக்கண்ணா. எப்படிண்ணா ரெண்டு எடுத்துகிட்டு வந்துருக்கீங்களா? எது வரைக்கும் நான் கேட்குறாங்க?
பாஞ்சு வரைக்கும் கேட்குறாங்க.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
பதினெட்டு சொல்கிறோம்,
பதினெட்டு சொல்கிறீங்களா? என்ன வந்தால் விடுவீங்க?
பதினேழு வந்தால் விடுவோம்.
பதினேழு வந்தால் விடுவீங்களா? எப்படிண்ணா பல்லுலாம்?
எல்லாம் முளைச்சி வச்சு இது நாலு பேர்
இது கடமுளப்பு, இது நாலு பல்லுங்களா? சரி சரி ஓகேண்ணா. சரிங்கண்ணா ரொம்ப நன்றிண்ணா. வணக்கங்க. நீங்கள் எப்படி வியாபாரிங்களா?
வாங்கினேன்.
வாங்குனீங்களா? இப்போ இது வளர்ப்பு வளர்ப்புக்கு வாங்கிறீங்களா? அப்படியா? சரி சரி. எவ்வளோங்கய்யா இது இந்த கடை?
பதினேழு.
பதினேழு. எப்படி பல்லுலாம்? பல்லு பல்லு எப்படிங்க? என்ன
பல்லு முளைச்சிக்கிச்சு,
ரெண்டு பல்லா? சரி சரி. அதுங்கய்யா
முளைப்பு
அது எவ்வளோ விலை? இது விலை எப்படிங்கய்யா?
இந்த குட்டி இந்த ஆடு ம் பதினாலரை. இதுங்கய்யா ஒன்பது. இது என்ன செனங்களா எப்படிங்க? இது வேறு ஆடு தான். சரி சரிங்கய்யா, ஓகே. எப்படி சந்தை இன்றைக்கி பரவாயில்லைங்கய்யா? சந்தை பரவாயில்ல. என்ன ஊருங்கய்யா நீங்கள்?
அரியலூர் பக்கம்.
அரியலூர் பக்கம். ஆடு வாங்குறதுக்காக இங்கே வந்திருக்கீங்க. சரி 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 சரிங்கய்யா, ரொம்ப நன்றி. ஆ வணக்கண்ணா. எத்தனை அண்ணா இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்தீங்க?
இது ரெண்டுண்ணா.
இது ரெண்டு தான் எடுத்துகிட்டு வந்தீங்களா?
ரெண்டு ரெண்டு
எப்படி வீட்டாடுங்களா?
இல்லை, வீட்டாடு.
வீட்டாடு தானா? என்னண்ணா சொல்லிட்டு இருக்கீங்க விலை?
இது வந்து பதினேழு ரூபா சொல்லிட்டு
பதினேழுங்களா? என்ன கேட்குறாங்க?
கேட்குறது ப பதிமூணு பதினாலு இது மாதிரி கேட்குறாங்க.
ஆ பதிமூணு பதிமூணு பதினாலு வரைக்கும் கேட்குறாங்களா? என்ன வந்தால் விடுவீங்க?
பதினேழு அடக்கம் வருது, பதினாறுன்னா விடும்.
பதினேழு அடக்கம் வருதுங்களா?
பதினாறு.
பதினாறுனா விடுவீங்க. சரி சரி. எப்படிண்ணா பல்லில் எப்படிண்ணா இலசு தானா?
ஆ, பல்லு இது ரெண்டு பல்லு, இது ஆறு பல்லு.
ஆ இது ஆறு பல்லுங்களா? சரி சரி, ஓகேண்ணா. சரிங்கண்ணா, ஓகேங்க.
ஆ சரி.
அண்ணா வணக்கண்ணா. இன்றைக்கி என்னென்ன ஆடு எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களா?
ஆமாண்ணா, வியாபாரி தாண்ணா.
வியாபாரிங்களா இல்லை வீட்டு வியாபாரி தானே? எத்தனை எடுத்துகிட்டு வந்தீங்க?
நான் எட்டு எடுத்துகிட்டு வந்தேண்ணா.
எட்டு எடுத்துகிட்டு வந்தீங்களா? எத்தனை விற்றுருக்கு?
நாலு விற்றுட்டேண்ணா.
நாலு விற்றுருக்குங்களா? மிச்சம் இது மூணு, இன்னும் ஒன்று விற்றுச்சோ? அஞ்சு இருக்கா?
இந்த நாலு இருக்கு.
இதோ அங்கே ஒன்று இருக்கா? சரி சரிண்ணா. எல்லாம் மூணு கிடாவா?
ம், மூணு கடாண்ணா.
எப்படிண்ணா ரேட்டு இதெல்லாம்?
மூணு முப்பத்தையாயிரம் ரூபாண்ணா.
முப்பத்தி ஆறு ரூபாங்களா?
ஆமாண்ணா.
என்ன விலை கேட்குறாங்க?
மூணு குட்டி என்ன சொன்ன? முப்பத்தாறு ரூபா சொன்னண்ணா.
என்ன விலைக்குண்ணா கேட்குறாங்க?
எல்லாம் முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு வரலும் கேட்குறாங்கண்ணா.
முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டுல கேட்குறாங்களா? என்ன வந்தால் விடுவீங்க?
ஒரு முப்பத்தி மூணு வந்தால் விட்டுருவாண்ணா.
முப்பத்தி மூணு வந்தால் விட்டுருவீங்களா? சரி சரிண்ணா. என்னண்ணா கறி மதிப்பெல்லாம்?
ஒரு நாற்பது கிலோ வரும்ண்ணா மூணு.
மூணு சேர்த்து நாற்பது கிலோங்களா? ஒன்று ஒன்று பதிமூணு பதினாலு கிலோ ஆவரேஜ். சரி
இது கூட வரணும், இது பதினேழு கிலோ கூட வரும்ண்ணா.
இதுங்களா? சரிண்ணா சரிண்ணா, ஓகேண்ணா. சரிங்கண்ணா, பார்ப்போண்ணா. நன்றிண்ணா. சரிண்ணா.
ராஜபுரம்,
ராஜதுரை. என்ன ஊருங்கண்ணா?
செகுந்தபுரம், செகுந்தபுரம்.
என்னங்கண்ணா? சரி சரி, ஓகேண்ணா. என்னண்ணா இன்றைக்கி ஆடு வாங்க வந்தீங்களா?
ஆ வாங்க, வாழைப்பழம் வாங்கிட்டோம்.
வளர்ப்புக்காண்ணா? வாங்கிட்டீங்களா? எத்தனைண்ணா வாங்கியிருக்கீங்க?
ஆறு வாங்கியிருக்கேன்.
ஆறு வாங்கியிருக்கீங்களா? இது எல்லாமேங்களா? எப்படிண்ணா எல்லாம் கொடியாடுங்களா?
எல்லாம் கொடியாடு இருக்குது, நாட்டாடும் இருக்குது.
கொடியாடு நாட்டாடு கலப்பு இருக்குது.
ம் இது வந்து ஆறு ஆறு ஆறாயிரம் ஆறு ஆறு அறுபதாயிரரூவா வருது.
சரி சரிண்ணா. எவ்வளோண்ணா எல்லாம் விலை?
ஆறு பத்தாயிரரூவா.
அறுபதாயிரம் வருது. ஒன்று ஒன்று பத்தாயிரரூவா வருது. எப்படி ஆடுலாம் இலசுங்களா?
எல்லாம் ஆறு பல்
ஆறு பல்லு. சரி சரிண்ணா. வீட்டில் ஆல்ரெடி ஆடு வச்சுருக்கீங்களா?
வச்சுருக்கோம்.
சரி சரிண்ணா. எப்படிண்ணா இதெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு இப்போ எத்தனை வருஷத்துலண்ணா இந்த முதல்ல எடுப்பீங்க?
முதலுக்கு குட்டி போட போய் மேய்க்கிற பொறுத்து தான் இருக்குது. எந்த அளவுக்கு அது சாப்பிட்டுன்னு வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு.
ஆ நம்ம சவர்த்தனை பொறுத்தா இருக்குது. ஒரு ஒரு வருஷத்தில் எடுத்துடலாமா? எப்படி ஆடுலாம் ரெண்டு குட்டி போடுங்களா?
ரெண்டு குட்டி ரெண்டு குட்டி போடும், மூணு குட்டி போடும்.
ரெண்டு மூணு ஒன்று நம்ம கையில் தான் இருக்குது. சரி சரிங்கண்ணா. சரி சந்தை சார் பரவாயில்லைங்களா இன்றைக்கி?
ஆ பரவாயில்ல, கம்மியாக இருக்குது.
சந்தை சூடு எப்படி இருக்குது? கம்மியாக இருக்குது, விலை கம்மியாக இருக்குது. சரிண்ணா சரிண்ணா சரி.
இத்தனை வாரம் சந்தையோட இந்த வாரம் கம்மியாக இருக்குது.
மொதல் வாரத்துக்கு இந்த வாரம் பரவாயில்ல. சரிங்கண்ணா, ஓகேண்ணா. ரொம்ப நன்றிங்கண்ணா. அண்ணா வணக்கண்ணா. உங்கள் பேருண்ணா?
விஸ்வநாதன் முட்டவளம்.
என்ன ஊருண்ணா? சரிண்ணா. இன்றைக்கி எத்தனை உருப்படி எடுத்துகிட்டு வந்தீங்க?
பதினாலு உருப்படிங்களா? எத்தனை போயிருக்கு? ஒன்றும் விற்கலையா? என்னண்ணா சொல்கிறீங்க? சந்தை ரொம்ப மோசமாக இன்றைக்கி. எப்படிண்ணா இதெல்லாம் எவ்வளோ விலையில் நிற்கிது? குட்டி ஒன்று ஒன்று பதினோருவாங்களா? எல்லாம் வளர்ப்பு குட்டியா? எல்லாம் கொடியாட்டு குட்டி. எத்தனை மாதம் குட்டிண்ணா இதெல்லாம்? என்னண்ணா ஆறு மாதத்து குட்டி.
ஆறு மாதத்து குட்டி.
பல்லு படலை. ஆ சரி சரி சரி. இதெல்லாம் எத்தனை மாதம் கழிச்சுண்ணா இன்னும் கெடா கூடணும்?
இதெல்லாம் கடை விட்டு தாங்க.
கெடா குட்டியா? ஆ ஆ சரி சரி. காயடிச்சு குட்டிங்களா? சரிண்ணா சரிண்ணா, ஓகேண்ணா.